செவ்வாழை தொந்தரவு இல்லை. பொறுத்தல செவ்வாழை பெஸ்ட். அது நான் எப்படி போடணும்னு சொன்னா, ரெண்டடி நீளம் ஆழம் அகலம் எடுத்து மேல் மண்ணை உள்ள போட்டு அதுக்குள்ள காஞ்ச குப்பை சாணி ஆட்டுப்புழுக்க இதெல்லாம் நிறைய கொட்டி அதுக்கு கொஞ்சம் மண் அணைச்சி அதுக்குள்ள மூணாவது மாதத்திலிருந்து ஆர்கானிக் ஃபார்மிங்கா இருக்கனால கடலை புண்ணாக்கு நிறைய கொடுங்க. பூம் பூம் பூஸ்டர், வேப்பம் புண்ணாக்கு, கற்பக ஆர்கானிக் கலப்போறங்க. இதே நீங்க கெமிக்கலா இருந்தா பாக்டம்பாஸ் இருபது இருபது ஜீரோ பதிமூணு அல்லது D A di ammonium phosphate, rock phosphate, தார் வார நேரத்து பொட்டாசியம் குளோரைடு, சிவப்பு பொட்டாசு, இதெல்லாம் நீங்க கொடுத்து நல்லா தண்ணி கொடுத்தா கண்டிப்பா ஒரு தாறு மினிமம் இருபது கிலோ, மேக்சிமம் நம்ம கொஞ்சம் நிழல் விழுகிறனால இருபது கிலோ குறையாது. தா பத்தடி கலக்க போடணும். பத்துல பன்னிரெண்டு அடி கூட கொடுக்க. செவ்வாழைய போட்டா ரச கதலியெல்லாம் போட்டா ஒரு ஏழு அடி கூட ஒண்ணு போடலாம்.